Expand design, a roomy cabin, dual-tone interiors, fifteen smart utility spaces, and a large boot space, all there to expand your life. Welcome to Easy Space.
Nallur கந்தனின் வருடாந்த மகோற்சவம் கொடியேற்றத்துடன் நாளை ஆரம்பமாக உள்ளது. நல்லூர் கந்தசாமி ஆலயத்தின் கொடிச்சிலையின் செங்குந்தர் மரபு வழியில் வந்தவர்களை உருவாக்கி ஆலயத்திற்கு வழங்குவது பரம்பரை பரம்பரையாக வந்த வழக்கமாகும். இதன் அடிப்படையில் இந்த வருடத்திற்கான கொடிச்சீலையை தயாரிக்கும் பணிக்காக கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஆலய பிரதம குருவினால் கொடிச்சீலை தயாரிப்பவர்களிடம் காலாஞ்சி வழங்கப்பட்டது. கொடிச்சீலையின் தயாரிப்பு பணி நிறைவடைந்த நிலையில் இன்று சட்டநாதர் சிவன் ஆலயத்திற்கு அருகிலுள்ள வேல்மடம் முருகன் கோவிலில் இருந்து பக்தர்கள் புடைசூழ எடுத்து வரப்பட்ட கொடிச்சீலை நல்லூர் கந்தசாமி ஆலய பிரதம குருவிடம் கையளிக்கப்பட்டது. நாளை ஆரம்பமாக உள்ள நல்லூர் கந்தசாமி ஆலய வருடாந்த மகோற்சவம் தொடர்ந்தும் இருபத்தி ஐந்து நாட்களுக்கு இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நல்லூர் கந்தசாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவத்தை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதுடன் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக சுமார் ஐநூற்று எழுபது போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக யாழ் பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் டபிள்யூ பி விமலசேன தெரிவித்தார். மேலும் வருடாந்த மகோற்சவத்தை முன்னிட்டு விசேட போக்குவரத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.